As usual எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கனி நல்லா வர்றாங்க, விளையாடுறாங்க. சபரி நல்லா விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாரு நெகட்டிவாக இருந்தாலும் பாரு நல்லா விளையாடுறாங்க. Because Bigg Boss at last negative or positive வந்து வெளியே வந்து அவங்க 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 ஜேர்னியை கொண்டு போகிறது வச்சு தான் நான் எப்பயுமே நான் நினைப்பேன். It's it's a game show அவங்க போயிருக்காங்க. ஏங்க இதில் வந்து லைக் வந்து நீங்கள் சொல்ற தப்பான விஷயம்.
அது வேற.
Sorry to Interrupt.
ah. Okay. உங்க கூடயே இருந்தனால தெரியும்.
எனக்கு எனக்கு தெரியுது. அதே மாதிரி வந்து அப்சரா வந்து எப்பயுமே எங்கள் வீட்லயே வந்து ஒரு பத்து பேர் இருந்தால் கூட அவ வந்து பத்து பேர் கூட பேச மாட்டா, ரெண்டு பேர் கூட தான் பேசுவா.
ஓகே. ஓகே.
தூக்கிட்டுலாம் போக தேவையில்லைங்க. சீக்கிரமாக கடை ஓப்பன் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் நீங்கள் மட்டும் இல்லை, யார் வேணாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே.
எனக்கு வந்து லைக் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வேஸ்ட்டாக போகாமல் நாலு பேர் இன்னும் போட்டு யூஸ் பண்ணணும்னு ஆசை. இந்த மாதிரி தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். சொல்லுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா. எங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
என்னை லவ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா. ஆ ஐ மீன் பொறப்புல தான் நான் ஆம்பள. ஆனா வந்துட்டு என்னதான் Transgender இருந்தாலும் அவங்களோட மனசு பொண்ணுங்களோட பெருசுங்க.
சஞ்சுவும் வச்சிருக்கேன்.
உங்களோட பொண்ணு.
ஆமா, அப்சரா என் பொண்ணு.
ஓகே.
அவளுக்கு நாங்க தான் இந்த திருநங்கையில பண்ற அந்த பால் ஊத்துற திருவிழா வந்து சென்னையில வடபழனியில கிராண்டா பண்ணி தப்பு தப்பா எழுதுறாங்க.
சோ அவங்க பதினேழு வயசுல பண்ணிட்டாங்க இல்ல.
இல்ல இல்லைங்க, அவங்க பண்ணது ரீசெண்டா டூ டூ த்ரீ இயர்ஸா சர்ஜரி பண்ணாங்க. அவங்க ஃபைவ் இயர்ஸா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக.
ஓகே. இதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த சர்ஜரி முடிஞ்சு இத்தன நாள் வந்துட்டு யார் முகத்தையுமே பாக்க கண்ணாடி பார்க்கக்கூடாது.
யாரும் யாருக்கு முகத்து பார்க்க கூடாது, கண்ணாடி பார்க்க கூடாது, நாங்க ஐப்ரோ கூட எடுக்கக்கூடாது, நாங்க புது ட்ரெஸ் போடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடக்கூடாது, சாமி ரூம்குள்ள நாங்க போகக்கூடாது.
ஆ. ஆ. ஸோ வந்துட்டு பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ்ஸுனா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இங்க சுத்தி பார்த்து எதடா தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வகை வகையான செப்பல், அதுவும் வந்து பெரிய பெரிய ஹீல்ஸ் பா, அதெல்லாம் நடக்கவே முடியாது நம்மளால. எப்படி இப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் எ- எப்படி வாங்குனீங்க?
இது எல்லாமே five inches seven inches heels. நீங்கள் தூக்கிட்டுலாம் போக தேவையில்லைங்க. சீக்கிரமாக கடை ஓப்பன் பண்ண போகிறேன். எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் நீங்கள் மட்டும் இல்லை, யார் வேணாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாங்க.
ஓகே.
எனக்கு வந்து லைக் வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வேஸ்ட்டாக போகாமல் நாலு பேர் ஒன்று போட்டு யூஸ் பண்ணதான் ஆசை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒன்று ஃபிஃப்டி பர்சன்ட் ஒன்று நான் வந்து சூட் கேஸில் அங்கே ஃபுல்லாகவே இருக்குது. Because வந்து இப்போ நமி சவுத் இந்தியா ஷோ நடந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் மிஸ் பி அண்ட் இந்தியா நம்மளோட வின்னர்ஸை கூட்டிகிட்டு போனோம். ஸோ அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கொண்டு போன ட்ரெஸ் ஒரு ஏழு பொண்ணுங்களுக்கு கொண்டு போன ட்ரெஸ் எல்லாம் சூட் கேஸில் இருக்குது.
ஃபுல்லா இந்த பக்கம் இருக்கிற ரேக்கெட்ஸ்.
எல்லாமே அது ஃபுல்லாக ஸோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இது மட்டும் இல்லாமல் ஒன்று ஈவினிங் கவுன்ஸ் கவுன்ஸ் எல்லாமே அது அதுக்குள்ளே தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து ட்ரெஸ்ஸஸ், ஹீல்ஸு, இயரிங்ஸு.
என்ன ரொம்ப அழகா வச்சுக்க பிடிக்கும் ஹேண்ட்பேக்ஸ். ஸோ அது அதில் தான் எப்பயுமே நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன், செலவு பண்ணுவேன். Because வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், உலகத்துலேருந்து நம்ம போகிறப்ப எதுவுமே கொண்டு போக போகிறது இல்லை.
கொண்டு போறது கிடையாது.
என்னதான் நம்ம நகை வாங்கி வச்சிருந்தாலும், வீடு வாங்கி வச்சிருந்தாலும், கார் வாங்கி வச்சிருந்தாலும், நம்ம போட்டு போட்டு அனுபவிக்கிற ட்ரெஸ்ஸும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் நம்ம அனுபவிக்கிற விஷயம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி விஷயத்த நிறைய நான் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஓகே. அ என்னன்னா வந்துட்டு அ ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். ஆனா இவ்ளோ தூரத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு மாதிரி ஓகே. ஏன்னா வந்து அ
அப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் சொல்லுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா. எங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
என்னை லவ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா. இல்ல ஆக்சுவலா என்னன்னா பொண்ணு அப்படி
எங்க பிறப்பால ஆ- ஆனான்னு சொல்றது ரொம்ப தப்பான விஷயம். See, it's all about the நான் என்ன எப்படி நான் வெளியே க வாழ்றேன்னு மட்டும்தான் ஒரு இது.
இல்ல, இல்ல அந்த மாதிரி சொல்லல. வெளிய பாக்குறவங்களுக்கு சொல்றேன். ஏ என்ன இருந்தாலும் அவங்க ப- அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க பொண்ணெல்லாம் தோத்து போயிருவாங்க. சத்தியமா சொல்றேன். சோ நிஜமா என்னால வந்துட்டு ஒரு வியப்புல இருந்து வெளியே வரவே இல்லை. நான் உள்ள நுழைஞ்சதுல இருந்தே யோசிக்கிறேன். ஒரு ஒரு சின்ன விஷயம் வாங்கினாலே வந்துட்டு அஹ் யோசிப்பாங்க, வாங்கலாமா வாங்க வேணாமான்னு. இதை நான் வாங்கி ஆகணும், போட்டே ஆகணும்னு சொல்லி அதை வாங்குனது மட்டும் இல்லாம அதை பத்திரமா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனதை கூட ரொம்ப பத்திரமா பொக்கிஷம் மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்க திங்ஸ் எல்லாமே இருக்குது இதுல.
ஓகே. சோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப பத்திரமா வச்சிருக்கீங்க.
ஆமா.
அஹ் நீங்க உங் நீங்க கூப் நீங்க கூப்பிட்டு வந்தவங்க, நீங்க வளர்த்தவங்க சிவன். சோ அவங்களும் biggboss போயிருக்காங்க. நீங்களும் biggboss.
இல்ல இல்ல, சிவன் வந்து நான் வந்து வளர்க்கல. சிவன் வந்து என்னோட மாடல்.
ஓகே.
அப்சரா மட்டும் தான் biggboss நான் வளர்த்தி அவளோட டிரான்ஸ்ஃபார்மேஷன்ல கூட இருந்து அவளை வந்து biggboss நான் நான் தான் அனுப்பிச்சும் வச்சிருக்கேன் நான்.
உங்களோட பொண்ணு.
ஆமா, அப்சரா என் பொண்ணு.
ஓகே.
அவளுக்கு நாங்க தான் இந்த ச- ச- திருநங்கையில பண்ற அந்த பால்வூற்று திருவிழா வந்து சென்னையில வடபழனியில கிராண்டா பண்ணி அவளுக்கு இப்போ பேங்காக்ல வந்து ரெண்டு சர்ஜரி ஒண்ணா வந்து பண்ணாங்க. ரெண்டு சர்ஜரி ஒண்ணா பண்ணி இங்க சிக்ஸ்டி டேஸ் இல்ல, தனித்தனியா டென் டேஸ் கேப் விட்டு ப- ப- பண்ணாங்க ரெண்டு சர்ஜரியுமே.
இல்ல தனித்தனியா பண்ணுவாங்களா? இல்ல. ஓகே.
ஸோ அவ அந்த சர்ஜரிக்காக ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலி. இப்போ வந்து நிறைய யூடியூப்ல வந்து பதினேழு வயசுல சர்ஜரி பண்ணாங்க. அதெல்லாம் சும்மா போய் சும்மா தேவையில்லாமலாம் எழுத எழுது ஏதோ கண்டென்ட்டுக்கு எப்பயுமே தப்பு தப்பா எழுதுறாங்க.
சோ அவங்க பதினேழு வயசுல பண்ணிட்டாங்கன்னு இல்ல.
இல்ல இல்லைங்க, அவங்க பண்ணது ரீசெண்டாக two to three years surgery பண்ணாங்க. அவங்க ஃபைவ் இயர்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக.
ஓகே.
லைக் வந்து ப்ராப்பராக அந்த பேங்காக்ல தான் பண்ணணும்னு அந்த சேவிங் அமௌண்ட்லாம் சேவ் பண்ணி சம்பாரிச்சு அவங்க பண்ணி டூ இயர்ஸ் ஆக போகுது.
சரி, நார்மலா ஒரு ஒரு ஐ மீன் சர்ஜரிஸ் பண்ணணும்னா எவ்வளவு மேம் ஆகும்? ஓகே.
இப்போ பேங்காக்ல பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு பண்ணுறாங்க, ஒன் லேக் பண்ணுறாங்க, டூ லேக்ஸ் பண்ணுறாங்க. பட் வந்து என்னோட சஜஷன் நான் சொல்கிறது வந்து பேங்காக்ல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ண ஆசைப்பட்டா பேங்காக்ல பண்ணுறது நான் அட்வைசபிள் நான் பண்ணுவேன். என்னடா இவங்க பணம் இருக்குது, இவங்க வந்து திம் திமிரா பேங்காக்ல பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி நினை மக்கள் நினைப்பாங்க. பட் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்து டிரான்ஸ்ஜெண்டராக நான் வாழ்ந்து அதில் ஒரு வலி வேதனை நான் பர்சனலாக அனுபவிச்சனால வந்து நான் திருநங்கைகளுக்கு என்ன நான் அட்வைஸ் பண்ணுவேன்னா, உங்கள் லைஃபு உங்களுக்காக நீங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறீங்க. ஸோ வந்து உங்கள் உயிர் ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து அர்ஜென்ட்டுக்காக வீட்டில் இருக்கவங்க திட்டுறாங்க கொல்றாங்கிறதுக்காக வந்து இங்கே லோக்கல் டாக்டர்ஸோ லோக்கல்
ம்.
ஹாஸ்பிட்டல்ஸில் போய் பண்ணுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு த்ரீ லேக்ஸ் ஃபோர் லேக்ஸ் இருந்துச்சுன்னா பேங்காக்ல வந்து சர்ஜரி வந்து வெர்ஜினல் சர்ஜரி எஸ்ஆர்எஸ் பண்ணலாம். அப்படி இம்ப்ளான்ஸ் பூப்ஸ் சர்ஜரி பண்ணணும்னா பேங்காக்ல பண்ணணும்னா ஒரு டூ லேக்ஸ் கிட்ட ஆகும். இங்கே அது இந்தியாவில் பண்ணணும்னா normal surgery fifty thousand to two லேக்ஸ்க்கு இருக்கு இருக்கு vaginal surgery. Boob surgery one lakhs to one twenty five lakhs வரைக்கும் இந்தியாவில் இருக்குங்க.
ஓகே மேம், அது ரொம்ப பெயினா இருக்கும் அப்படியெல்லாம் சொன்னாங்க.
பெயின் இல்லாமல் எப்படிங்க? இது எல்லாமே பெயின் இல்லாமல் இல்லைங்க. ஒரு ஒரு லேசர் வந்து ஒரு பொண்ணு போய் வச்சுக்க சொன்னாவே அவங்க முடியாதுன்னு வாங்க இன்னைக்கு.
முடியாது. ஆ.
Because இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னிலாம் வந்து வெளியே சொல்ல முடியாத வந்து வலிகள். பட் அந்த வலியிலையும் வந்து எங்களுக்கு ஒரு இன்பம், பெரிய இன்பம் இருக்கும்.
ம். எத்தனை நாள் மேம் ஆகும் அதுலேருந்து க்யூர் ஆகுறதுக்கு?
அது அப்ராக்சிமேட்டாக கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து டைம் பீரியட். பட் வந்து எப்படி இருந்தாலும் உள் ரணம்லாம் ஆகிறதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் மந்த் கண்டிப்பாக ஆகும்.
ஓகே. ஸோ அந்த அந்த இது அந்த டைம்ல ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்கும் இந்த இந்த ஆப்ரேஷன் சர்ஜரி பத்து குழந்தை பெத்துக்கிறது சமம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பத்து குழந்தை பெற்றுக்கு பத்து பெற்றுக்கிறது ஒரே மாதிரி. ஆமாம்.
ஸோ அவ்வளோ தூரத்துக்கு பெயினாக இருக்கும்போது அவ்வளோ பத்திரமா பார்த்துக்கணும். சில பேரை வீட்லயும் சேர்த்துக்க மாட்டாங்க, வீட்டில் வந்து பார்த்துக்க மாட்டாங்க.
ஏ அது அதனால தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூட இருக்கிறவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கூட வாழ்றாங்கன்னா அந்த சர்ஜரி டைம்ல வந்து அவங்கள வந்து பாத்துக்கிறவங்கள வந்து விட்டுட்டு வந்து மனசளவில் விட்டுட்டு யாருனாலும் போகவும் முடியாது. ஏன்னா வந்து ஒரு பாத்ரூம் கூட போக முடியாது. யூரின் பேக் தான் போட்டிருக்கணும்.
அதான்.
Fourteen days fourteen days twenty one days urine bag தான் போட்டிருக்கணும்.
ம், ம்.
ஒன் வீக் மோஷனே போக முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. Because வந்து ஒவ்வொரு சர்ஜரிக்கு ஒவ்வொரு விதமான வந்து புண்ணு ஆத்துற விதங்கள் இருக்கு. ஸோ அது டிபெண்ட் அப்பான் the இப்போ சர்ஜரி பண்ணுற பண்ணுற விதம். அதே மாதிரி வந்து டிபெண்ட் அப்பான் the என்ன சொல்ல வருது, அவங்களுடைய உடம்பும் லைக் வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் சுடு தண்ணியில் குளிப்பாட்டிட்டே இருப்பாங்க. சுடு தண்ணியில் ரொம்ப குளி குளிப்பாட்டுவாங்க.
அதான் ரொம்ப சூடான தண்ணி. ஆ.
சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் வந்து அந்த what to say டெல்டோ ப்ராக்டிஸ்லாம் இருக்கும். ஸோ it's like எல்லாமே பெயின் தான். பெயின் இல்லாமல் எதுவுமே இருக்காது.
என்ன மேம் சுடுதண்ணி வச்சு அப்படியே அது மேல ஊத்துவாங்களா?
ஆமா, ஊத்துவாங்க ஊத்துவாங்க.
ஓகே.
Because வந்து அப்பதான் வந்து அந்த பே உள்ள வந்து பிளட் கிளாட் ஆயிருக்கும். பிளட் கிளாட்லாம் வெளியே வரும்.
ஓகே, ஓகே.
அதுக்கு அப்பதான் வந்து இடுப்புல வந்து அனஸ்தீசியா இன்ஜெக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. இப்போ வந்து இப்போ நார்மலா வந்து மயக்க மருந்து கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் வந்து இடுப்புல ஸ்பைனல் கார்டு தான் எப்படி பொண்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறப்ப இடுப்புல போடுறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கும் இடுப்பு கீழே மரத்து போறதுக்கு அங்கே இன்ஜெக்ஷன் போடுவாங்க.
குழந்தை பெத்துக்கும்போது. ஆ.
ஸோ அந்த வலிலாம் போறதுக்கு சுடு தண்ணி ஊற்றுவாங்க, நல்லா காய வச்சு ஊற்றுவாங்க.
அதுல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த சர்ஜரி முடிஞ்சு இத்தனை நாள் வந்துட்டு யார் முகத்தையுமே பார்க்க, கண்ணாடி பார்க்க கூடாது.
யாரும் யாருக்கு முகத்து பார்க்க கூடாது, கண்ணாடி பார்க்க கூடாது, நாங்க ஐப்ரோ கூட எடுக்கக்கூடாது, நாங்க புது ட்ரெஸ் போடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடக்கூடாது, சாமி ரூமுக்குள்ள நாங்க போகக்கூடாது.
ஆ. ஆ.
சடங்கு மாதிரி தான், திட்ட திட்ட சடங்கு. ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்தப்ப அவங்கள வந்து திரட்டி சுத்துவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி கொடுத்து பார்த்தா ரொம்ப அழகா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது கடைசி, ஆமா, கடைசியா நாற்பது நாள் பால் ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் கண்ணாடி கொடுத்து அவங்க மூஞ்ச காட்ட சொல்லுவாங்க. Because அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வேற, அப்ப அதுக்கப்புறம் வாழ போற வாழ்க்கை வேற. அந்த வாழ்க்கையை வந்து
மேம் மூஞ்சியெல்லாம் சேஞ்சஸ் தெரியுமா மேம்?
ஆமா, கண்டிப்பா. அது கண்டிப்பா நீங்க வந்து நீங்க நிறைய பேர் வந்து நம்ப மாட்டாங்க. லைக் வந்து இப்ப நிறைய சோஷியல் மீடியால வந்து நிறைய திருநங்கைகள் வந்து பிஃபோர் ஆஃப்டர் போட்டோஸ் வீடியோஸ்லாம் பாக்குறப்ப காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சர்ஜரி பண்ணிருப்பாங்க.
ம்.
That's main thing. Surgery பண்ணோன்னே அவங்களுடைய மேல் ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து போயிட்டு ஃபீமேல் ஹார்மோன்ஸ் ஜென்ரேட் ஆகிறதுக்கு அப்போ இது ஆகும். ஈஸ்ட்ரோஜன் லெவல் ஜாஸ்தியானதுக்கப்புறம் உங்களுடைய பாடி ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும்.
ஓகே. அந்த நம்மளோட ஐ மீன் அவங்க நார்மலாவே வந்துட்டு பேசும்போது அந்த மாரி ஒரு ரொம்ப அழகா தெரியும். இந்த சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகா தெரியும். அதுக்கும் வந்துட்டு அந்த ஒரு கடவுள் வந்து உங்களுக்குன்னு ஒரு காட் இருப்பாங்க. அந்த காட தான் பார்க்கணும். அவங்க ஆ அ அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சந்தோஷி மாதா. ஆமா, சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்ல இருக்காங்க. மாதா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாமே வந்து டியூஸ்டே அன்னைக்கு விரதம் இருப்பாங்க மாதாக்கு. ஏன்னா இப்போ புதுசாக சர்ஜரி பண்ண ஆசைப்பட்டாங்கன்னா டியூஸ்டேஸ் எல்லாம் வந்து விரதம் இருந்து மாதாக்கு வந்து நல்ல ஒரு பா- பால்கோவா வச்சு சாமி கும்பிட்டு அந்த அரிசியில் பொ- பொரி வேர்க்கடலை, ஆஹ் அதுக்கப்புறம் பால்கோவா, மாதாக்கு பிடிச்ச மல்லிப்பூலாம் வச்சு சாமி கும்பிட்டு ஒரு ஒரு ஏழு வாரம் பூ போட சொல்லுவாங்க, வேண்டிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நான் வந்து அம்மா நடத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து அந்த மாதாவை கும்பிடாம இருக்காது. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாமி ரூம் நடுவுலேயே இந்த மாதா பெரிய ஃபோட்டோ தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ நான் வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து சந்தோஷி மாதா டெம்பிளுக்கு வந்து குரு பௌர்ணமிக்கு மாதிரி இப்போ நான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் குஜராத்தில்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ அந்த மாதிரி கோவில்கள் வந்து சின்ன சின்னதாக இருக்குது. பட் குஜராத்தில் தான் இப்போ ப்ராப்பரான கோவில் இருக்குது. சந்தோஷி மாதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியாத திருநங்கைகள் வந்து தம இந்தியா த தமிழ் திருநங்கைகள் இருக்க முடியாது.
ஸோ எல்லாருமே அந்த கடவுள் தான். அந்த மாதாவே ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ அதனால தான் நீங்க எல்லாருமே அழகா இருக்கீங்க அப்படிங்கிறதையுமே சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
ஆமா, அந்த மாத்தா கொடுக்க அழகு தானே எங்களுக்கு.
ஓகே. அதான் அந்த அந்த உடம்புல இருக்க இந்த ஹேர்ஸ் எல்லாம் கூட வந்துட்டு அந்த சர்ஜரி முடிஞ்சு அந்த பால் பால் கொடுக்குற ஃபங்ஷனுக்கு முன்னாடி எல்லாமே உதிர்ந்துரும். ஸோ அந்த கடவுள மட்டும் தான் ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு
ஆமா. அது வந்து ஆக்சுவலி வந்து ஒன் இயர் டைம்க்குள்ள வந்து அவங்களுடைய இன்னர் குரோத்தா இருக்க ஹேர்ஸ் எல்லாமே கம்மியாகும். அவங்களுடைய பாடியில இருக்க அந்த மஸ்குலர் மஸ்குலா இருக்க எல்லாம் போன் மசில்ஸ் எல்லாமே பிரேக் ஆயிட்டு உட உடஞ்சி உடம்பெல்லாம் வந்து கொல கொல கொலன்னு பொண்ணுங்க மாதிரி சத் தலை தலை தலைன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்க அவங்களுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. லைக் அவங்களுடைய என்டையர் பாடி வந்து ஸ்ட்ரக்சரே மாறி இருக்கும். ஸோ நிறைய சேஞ்சஸ் தெரியும்.
ஸோ பிக் பாஸ்க்கு நீங்க போனப்பயும், இப்போ உங்க பொண்ணு அப்சரா போயிருக்கப்ப என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Bigg Boss Bigg Boss தான். சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா கேமில் இருக்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், கேம்ஸ் வந்து ஆஹ் நிறைய விஷயத்தில் மாற்றிருக்காங்க. ஹோஸ்ட் மாற்றிருக்காங்க. ஸோ என்னோட கண்மணி பிக் பாஸ் அது அது வாய்ஸ் அப்படி தான் இருக்கு. It's like வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, பிக் பாஸ் வந்து லைக் வந்து ரொம்ப சூப்பரான ஷோ. அது உண்மையாகவே ரொம்ப கிளவராக இருக்கவங்க தான் விளையாட முடியும். ரொம்ப தே- அது ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப வந்து திறமை வேணும் விளையாடுறதுக்கு.
இப்ப யார் நல்லா விளையாடுறான்னு நினைக்கிறீங்க உள்ள?
ஆஸ் it usual எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கனி நல்லா வர்ற விளையாடுறாங்க, சபரி நல்லா விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாரு நெகட்டிவாக இருந்தாலும் பாரு நல்லா விளையாடுறாங்க. Because Bigg Boss at last negative ஒரு பாசிட்டிவ் வந்து வெளியே வந்து அவங்க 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 ஜேர்னியை கொண்டு போகிறது வச்சு தான் நான் எப்பவுமே நான் நினைப்பேன். It's it's game show அவங்க போயிருக்காங்க. ஸோ அது வந்து மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொண்டு போகணும், அவங்கள பற்றி பேசணும், பார்க்கணும், வெளியே என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கணும். It's it's game show all at last. So அவங்க மூணு பேர் நல்லா விளையாண்டுருக்காங்க.
ஒன்றும் அப்சரா விளையாட இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கா. Because அப்சராக்கு வந்து கொஞ்சம் அடாப்ட் அடாப்ட் ஆன டைம் கொஞ்சம் தேவைப்படுச்சு நான் நினைக்கிறேன், பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ஓகே, உங்களுக்கு கூட இருந்தனால தெரியும்.
எனக்கு தெ- தெரியுது. அதே மாதிரி வந்து அப்சரா வந்து எப்பயுமே எங்கள் வீட்லேயே வந்து ஒரு பத்து பேர் இருந்தால் கூட அவ வந்து பத்து பேர் கூட பேச மாட்டா, ரெண்டு பேர் கூட தான் பேசுவா.
ஓகே. ஓகே.
ஸோ ரொம்ப வந்து அவளுக்கு வந்து டைம் எடுத்துப்பாரு கொஞ்சம் பேசி பழகிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அவள் வந்து லைக் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். நீங்கள் வந்து என்ன போல்டு போல்டுன்றீங்க, அப்சரா கிட்ட பேசுங்க கொஞ்சம் தயவு செஞ்சு நாலு வாட்டி சொல்லுங்களேன்னு கேட்பீங்க.
ஓ!
ரொம்ப மெதுவாக ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவா.
ஓகே.
ஸோ அதனால வந்து அவள் வெளியே தெரியல ஒன்றும் நினைக்கிறேன் நான்.
அப்சராவுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
அப்சரா, இது வந்து த- திருப்பி கிடைக்க போகிற வாய்ப்பு இல்லை. ஸோ நல்லா உள்ள கேம் சூப்பராக விளையாட உன்னை நினச்சி உங்கள் அம்மாவும் உங்கள் அண்ணா உங்கள் ஃபேமிலி உன்னோட கம்யூனிட்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். இது வரைக்குமே ரொம்ப அழகாக ரொம்ப இதாக உன்னை காட்டிகிட்டு இருக்க. ஸோ இந்த ஜேர்னியை இன்னும் நீ வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் கொண்டு போகணும்னு நாங்கள் நம்புகிறோம். All the best, love you and wish you advance happy Deepavali Apsara.
So இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையா நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப உங்கள மாதிரியே ரொம்ப அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.